வணக்கங்க. இது ஜாதக கட்டம். ராகு கேது இருக்குது. முகேஷ் 11/09/1996 காலை 6:26 ஏஎம்ங்க. ஏரலில் பிறந்திருக்கிறாரு. குலதெய்வம் வந்து பெருமாள் ஐயனார், பச்சை பெருமாள் ஐயனார். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1996இல் பிறந்திருக்காரு. பச்சை பெருமாள் ஐயனார், ஏறால், தூத்துக்குடி. இந்து நாடார். எங்கள் பிரதர் ஒன்று டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாருங்க. 80,000 ரூபா சம்பளம். ஆறுமுகநேரி, தூத்துக்குடிங்க. நேட்டிவ். ஹவுஸ் வித் டூ சிதம்பரத்தில் இருக்குது, மெயின் ஏரியாவில். ஒர்க்கிங் இன் ஐடி. ஸ்லிம்மாக இருப்பார். பிறந்துற நட்சத்திரம் பரணி, கார்த்திகை, பூரம், உத்திரம், அஸ்தம், அனுஷம், பூராடம், உத்திரம், திருவோணம், சதயம். ரெண்டில் ராகு, எட்டில் கேது இருக்கு. இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டுங்க.